லியா, இது என்ன லியா? லியா, தப்பா செஞ்சுட்டு இப்படி மறைஞ்சா லியா, அது சரியாயிராது லியா. தப்பு செஞ்சா தப்பு தப்பு தான். லியா, என்னைய பாருங்க. லியா, ப்ளீஸ் என்னைய பாருங்க. லியா, ப்ளீஸ் என்னைய பாருங்க. லியா, இப்படி இப்படி மூச்சு விட்டு என்ன லியா இது?
No, no.
என்ன நோ நோ?
No.
இப்படியா நான் விட்டுட்டு போனேன் லியா? லியா, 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 தப்பு செஞ்சுட்டு இப்படி செஞ்சா சரியாகாது லியா. ஓகே லியா, அதுக்குள்ள வேற இருக்கிறேன் லியா. கிளம்புங்க, சாப்பிடுவோம்.